வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எதையுமே சூட்சமா செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள், அதாவது அடுத்த அமாவாசை வர வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அமைதியான ராசி, அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் சூட்சமமா செய்யக்கூடிய ராசி, இது எல்லாமே இந்த கன்னி ராசிக்கு தான் பொருந்தும். கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் வித்தியாசமானவங்களா இருப்பாங்க. படிப்பு தன்மைங்கிறது உங்ககிட்ட மேலோங்கி இருக்கும். யாருடனும் நீங்க நேரடியா மோத மாட்டீங்க. ஆனா பின்னால வளைஞ்சி நெளிஞ்சு அடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, கேது பகவான் இந்த மாதிரியான பயிற்சியெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதால, ராசியில கேது பகவான் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால நிச்சயமா உங்க சிந்தனையில மாற்றங்கிறது இருக்கும். 70% வாய்ப்பு நல்ல பலனா இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. இன்னொரு பக்கம் சில தடை, தாமதம், உடல் உபாதை, மனசு சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலுமே நிறைய ஆன்மீக தரிசனம், நிறைய குருமாக்கம் இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம அடுத்தடுத்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை நம்மளால தீர்வு காண முடியாம தவிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நம்ம யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நேயர்களும் பலவிதமான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வரீங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நினைச்சீங்கன்னா நம்ம வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தை பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு கேது பகவான் ராசிக்கு வர சமயத்துல தூக்கத்துல சில மாறுபாடுகள் இந்த மாசத்துல ஏற்படலாம். அதாவது தூக்கம் இல்லாம அவதிப்படக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். ஒரு விதமான களைப்பு இது எல்லாமே தோன்றக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. சம்பந்தமில்லாத ஆரோக்கிய பிரச்சனை வந்து நீங்கும். ஓரளவுக்கு மனதை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை எதுவுமே வராது. அதே மாதிரி சனி பகவான் இதே நேரத்துல உங்களை கடன்களை கலைக்கக்கூடியவரா, அதாவது உங்க கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவரா வராரு. உங்களுடைய எதிரிகளை வீழ்த்தக்கூடியவராகவும் வராரு. அதனால உங்க வாழ்க்கை பத்தின கவலை இந்த மாசத்துல தேவையில்லை. அதே மாதிரி ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் வீட்டுல சில பிரச்சனைகளை உருவாக்க செய்வார். தேவையில்லாத அதே மாதிரி நட்போடையோ வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களையோ நீங்க ஆலோசிக்கிறதும் பேசுறதையும் தவிர்த்துடுங்க. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சில தொந்தரவுகளை கொடுக்கத்தான் செய்வார். தேவையில்லாத பயணங்களையும் கொடுப்பார். அதனால அதுல எச்சரிக்கையா இருந்துக்கிறது அவசியம். அதே மாதிரி கடனை கொடுத்து அதுல உங்களை மாட்டிக்கொள்ள வைக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி நீங்க யாருக்குமே கேரண்டி கையெழுத்து போடுறதோ, அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தலையிடுறதோ இது எல்லாமே தவிர்த்துறது நல்லது. இடமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. தினமுமே மாலை நேரத்துல 6 மணிக்கு வீட்டை நல்லா சுத்தம் செய்யறது, அதே மாதிரி அம்மனுக்கு 2 முந்திரி, திராட்சை பழங்கள், பால் இது மாதிரி கண்டிப்பா நைவேத்தியம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள். அதே மாதிரி கிரக நிலையில ராசியில கேதுவும், ரணரோக ரோகஸ்தானத்துல சனி பகவானும், கலசரஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன்னு கிரக நிலையில் காணப்படுது. இப்படி கிரக நிலையில இருக்கிறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுன்னா, எப்போதுமே எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே ஊன் உறக்கம் இல்லாம கடுமையா உழைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே கை கூடக்கூடிய வகையில தான் இருக்குது. விரோதிகள் கூட நண்பர்களா மாறக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். மறைமுக எதிர்ப்பு விலகும். பண வரத்து கூட திருப்தி தரக்கூடிய வகையில தான் அமையும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருந்துட்டு வர்றது அவசியம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா நீங்க செஞ்சுட்டு வர தொழில ஒரு முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்துட்டு வந்த போட்டிகள் எல்லாமே இனி படிப்படியா குறையக்கூடிய சூழ்நிலை அமைய போகுது. விரிவாக்கம் செய்யறது மாதிரியான ஆலோசனைகளை எல்லாமே இந்த மாதங்கள்ல நீங்க தொழில் ரீதியா ஈடுபடுத்தலாம். அதே மாதிரி பயணங்கள் செய்யறதால லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே சமயங்கள்ல மேலதிகாரிகளால உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கால நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. வெளியூர் பயணங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு இந்த மாசத்துல அமையும். குடும்பத்துல வாழ்க்கை துணை மூலமா கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாசத்துல பெற போறீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமா தகுந்த சமயத்துல உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி அவங்களோட ஆதரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்பட போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிர்ப்பு விலக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துட்டு வாங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சீரான நிலைமை தான் பார்க்க போறீங்க. அதிக சிரமம் எடுத்ததால புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதாவது எந்த அளவுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு புதுசான ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்கும். ஆனா பணப்புழக்கங்கிறது கடந்த காலத்தை விட அதிகமாக தான் இந்த மாசத்துல இருக்க போகுது. எதிர்பார்த்த புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க பாடுபட வேண்டியதா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதம். அதே மாதிரி உங்களுக்கு பின்னால உங்களை பத்தி புறம் பேசினவங்க கூட உங்ககிட்ட வந்து சரணடைவாங்க. ஆனா அதுலயுமே நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். மேலுமே நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் சக ஊழியர்களோட ஒத்துப்போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய கடன்ல இருந்து விடுபட உதவக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. உற்பத்தி சார்ந்த தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு தொய்வில்லாம தொழில்ங்கிறது நடைபெறக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி பதவி உயர்வுக்குரிய அறிவிப்பு வந்து சேரக்கூடிய காலகட்டமா இந்த மாசம் உங்களுக்கு அமைய போகுது. சிலருக்கு வெளியூருக்கு மாற்றல் வரக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி உடனே கைவிட முடியலனாலும் அதற்கான விதையை நீங்க இப்பவே ஊனக்கூடிய காலகட்டம். அதாவது எந்த முயற்சியா இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த மாசங்களை நீங்க செஞ்சு வைக்கிறது நல்லது.
அதே மாதிரி அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பெற்றோர்களோட உடல் நலனில் நீங்க கவனம் செலுத்த வேண்டிய காலம். அதே மாதிரி மக்கள் நலனுக்கு எந்த குறைபாடும் இருக்காது. அதாவது உங்க குழந்தைகளோட நலனுக்கு எந்த குறைபாடும் இந்த மாசத்துல இருக்காது. கலைத்துறையில இருக்கிறவங்க ஓரளவு நன்மைகள் வந்து சேரக்கூடிய மாதமாக தான் இந்த மாசம் அமைய போகுது. ஓரளவு சோதனைங்கிறது இந்த மாசம் இருக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருந்துக்குங்க. முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நம்பிக்கையோட செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால நேர்மறையான செயல்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிலம், வீடு, வாகனம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கு இதுதான் சிறந்த வழியா அமையும். அதே மாதிரி சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய வாசம். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாம். எதிர்கால படிப்புக்கான படியை நீங்க இப்போதே ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்துல நடைபெற இருந்த நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றா நடைபெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. நண்பர்கள் கூட அனுகூலமா இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துல மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்க தலையிடுறதை தவிர்த்துட்டா இந்த மாசம் உங்களுக்கு அற்புதமா அமையும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நீங்க செஞ்சுட்டு வர்றது எப்போதுமே நல்லதா அமையும். அதே மாதிரி ஏதாவது ஒரு காவல் தெய்வத்தை புதன்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி கடன் பிரச்சனையும் நீங்கும். சந்திராஷ்ட தினங்களா சொல்லப்படுறது 7ஆம் தேதி 8ஆம் தேதியும், அதிர்ஷ்ட தினங்களா சொல்லப்படுறது 1, 2, 28, 29. மேலும் கன்னிராசி அன்பர்கள் இது நாள் வரைக்கும் நீங்க சந்திச்சுட்டு வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி உடல் உபாதைகள்ல இருந்து விடுபட போறீங்கனாலுமே சிறிய அளவிலான பின்னடைவுங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் மனசுல ஒரு ஆன்மீக சிந்தனை, வாழ்க்கை பத்தின தத்துவம் இது எல்லாமே உங்களுக்கு அதிக அளவுல இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட யோகம் உங்க மனசுக்கு மகிழ்ச்சி கொண்டு வரக்கூடிய வகையில ஏற்பட போகுது. கூடவே வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். எளிதா எதிரிகளை கூட வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த மாசம் மூதாதையர் சொத்து உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் ஆன்மீக யாத்திரையை நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். உங்கள ஒரு சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. உங்க தந்தையோட கருத்து வேறுபாடு வரலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, எதிர்பாலினத்தவரோட நீங்க கோபத்தை காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதால பல மதான பின்னடைவுகளை சந்திக்காம தவிர்க்க முடியும். அதே மாதிரி நீங்க வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. ரியல் எஸ்டேட் விவகாரங்கள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில இந்த மாசம் ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த மாசத்தோட இரண்டாவது வாரத்துல இருந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை, உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே மேம்படும். நீங்க கலகலப்பான பலன்களை பெற போறீங்க. கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை, நெருக்கம் இது எல்லாமே அதிகரிக்கினாலுமே ராகு செவ்வாய் கிரக சஞ்சாரம் காரணமா கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனை, வாக்குவாதம், மற்ற குடும்ப உறுப்பினர்கள் உங்க விஷயங்களை தலையிடுறது இந்த மாதிரிலாம் ஏற்படலாம். அதனால இது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. திருமண வாழ்வுல சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யுங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதே மாதிரி காதலர்களா இருக்கிறவங்களுக்கு அன்பு அதிகரிக்கினாலுமே சில கருத்து வேறுபாடு ஏற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால ரெண்டு பேருக்கு இடையே மோதல்கள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போகிறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு அமையும். அதே மாதிரி நிதி நிலைமைன்னு பார்க்குறப்ப இந்த மாதம் நிதி நிலைமை கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உத்தியோகத்தில் கூட சில மாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் பயணங்கள் ஏற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் தொழிலில் தற்காலிக தடைகளை சந்திச்சு வந்தாலும் வியாபாரத்தில் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. பண வரவுங்கிறது உங்களுக்கு லாபகரமாக தான் அமையும். அதே மாதிரி ஆரோக்கியம்னு பார்க்குறப்ப திடீர்னு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வந்து நீங்கனாலுமே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த மாதம் நீங்கள் தோல் சம்பந்தமான சர்ம பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்கள் சந்திக்கலாம். ஞாபக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. அதே மாதிரி கவலை, மன அழுத்தம் இது எல்லாமே ஏற்பட்டு நீங்கும். கன்னிராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயண. உங்க வாழ்க்கை முழுவதும் வழிபட்டு வந்தீங்கன்னா வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் தேடி வரும். அதே மாதிரி கும்பகோணம் பட்டீஸ்வரம் பக்கத்துல இருக்கிற விஷ்ணு துர்க்கையை வணங்கிட்டு வர்றது நல்லது. தேடி சென்று வணங்கினா நன்மைகள் நிச்சயம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கையை வணங்கிட்டு வர்றதும் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.